அவர் கூட மோதுறதுக்கு யாரும் இல்லையா? இல்லையா? சிலம்பத்திலே சிங்கம். வாழ்நாளெல்லாம் கன்னி பெண்களை ஏறெடுத்தும் பார்க்காத நெட்டிடம் காளை புயல் மாதிரி வந்து கொண்டிருக்கிறார்.
சவுண்ட் வரல. மறுபடியும் இடையில இன்னொரு பைக் உள்ள வந்துட்டாங்க, அதனால மறுபடி ரெண்டு பேர் ரெண்டு பேர் நின்னுங்க, மூணு பேர் இருந்தா இடம் இல்லை.
Welcome to great Kirikalan magic show.
ரெண்டு பேர் ரெண்டு பேர் நின்னுங்க.
திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல்
மூணு பேர் வந்தா அதுல இடம் பத்தாது, அதனால ரெண்டு பேர்.
இந்த காலத்து இளைஞ பூரா வெக்கம் மானம் சூடு சொன்னையெல்லாம் பேங்க்ல பிக்சர் டெபாசிட்ல போட்டு வச்சிருக்காங்க.
முதலாவது சுஜி பாரத், நவீன் பிரபு.
அதனால நாங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்படுறது இல்லப்பா.
1 2 3 ஸ்டார்ட். வாங்க வாங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துக்கிறேன் அப்புறம் வர நிறுத்துற அவனை. பைத்தியக்காரப்ப எதுக்குடா இருக்கீங்களா? டேய் டேய், என் கூட கிடப்புல, என் முட்டாப்புல, என் பக்கத்த பக்கத்த பக்கத்த, டேய் ஒண்ணா போடா போடா.
அடுத்து சுஜி பாரத்தும் கார்த்திக் நரேஷ்.
முதலாவதாக
டிஜே சூர்யா, டிஜே சூர்யா கார்த்திக் நரேஷ். முதல் சுற்றுல வந்து சுஜி பாரத் செலக்ட் ஆயிருக்காரு.
இப்போது இரண்டாவது சுற்று.
இல்ல இப்ப கார்த்திக் நரேஷும் டிஜே சூர்யாவும் அடுத்த ரவுண்டு.
அடேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு! கலெக்ஷன் எகிரிரும்.
இப்போது இரண்டாவது சுற்று.
கார்த்திக் நரேஷ் சூர்யா ரெண்டு பேரும் கொஞ்சம் முன்ன ஸ்பீடு பிரேக்கருக்கு முன்ன வாங்க. 1 2 3 ஸ்டார்ட். வாங்க. இதோ விறுவிறுப்பா விறுவிறுப்பா வராண்டா, மெதுவா வந்தா போதும். போட்டி தான் விறுவிறுப்பா இருக்கு. பைக்கு விறுவிறுப்பா வந்தா நம்ம செலக்ட் ஆக மாட்டோம். ஸ்லோவா. சூர்யா வந்து டிஜே நேரத்துல பாக்ஸுக்குள்ள போறான். வாங்க வாங்க. கார்த்தியை வேற அதே ஒரு புட்சிரிப்பு.
இரண்டாவது சுற்றில் கார்த்தி வெற்றி பெற்றுள்ளார்.
கார்த்திக் நரேஷ் அவன் வந்து பைக்லயோ சைக்கிள்லயோ என்ன சாகசம்னாலும் வாங்காம போயிடுவான் கார்த்திக் நரேஷ். சரி, இறுதி சுற்று.
மதனும் சுவி.
மூன்றாவது சுற்று.
நம்ம இளைய காதலன் தான் அவரு. இப்ப வந்து ட்ரெண்டிங்ல கிடையாது அவரு.
என்னமுக்கா
இப்ப வந்து சுபியும் மதன்.
இப்படி ஹீரோ இப்படி சைடுல அப்படியே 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 அப்படியே
மதன் வந்து அவரு தான் வருவாரு நினைக்கிறேன். தம்பி கலந்துக்கிடலாம் தம்பி.
நல்லா மதனே பெருசா ஒண்ணும் தெரியல, பெருசா ஒண்ணும் தெரியல.
சுபி எல்லாத்துலயும் அவர் பொறுமையா தான் போவாரு. சைக்கிள் ஸ்லோ ரேஸா இருந்தாலும் சரி, பைக்கு ஸ்லோ ரேஸா இருந்தாலும் எல்லாம் வாழ்க்கையிலேயே அவர் பொறுமையா தான் போனாரு. ஆனா தற்சமயத்துக்கு ஒரு தடை, ஒரு ஸ்டே போட்டிருக்காங்க. ஒரு ஸ்டேல இருக்காது.
மூன்றாவது சுற்று. லைன்ல நின்னுங்க.
லைன்ல நின்னா போக முடியாது தம்பி. லைன்ல நின்னா இடிச்சு கீழே வந்துருவான், போக முடியாது. ஆமா, லைன்ல போனா கரண்ட் அடிக்கும். ஆமா. 1 2 3 ஸ்டார்ட். வாங்க வாங்க சுபி என்ன? வாங்க வாங்க, கைகளை தட்டுங்க.
அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்.
ரைட்டு. சுபி வந்து முதல்ல வெளியே கிளம்பிட்டாரு. அடுத்து இன்னொருத்தன் வந்தாதான் போட்டி கரெக்டா இருக்கும். என்ன ரவுண்டு போடணும்ல?
இல்ல புது மாப்பிள்ளை இசை.
சரி, 3 பேர் செலக்ட் ஆன 3 பேர் நின்னுங்க. இறங்கானது
ஆஹா வாங்கல. ஏய் பைக்கில் ஸ்லோ ரேஸ் சாரியா? ஏய் நான் ரெண்டு பேரும் நடத்தோம்.
தம்பி விஷ்ணு, உங்களுக்கு கொஞ்சம் திறமை இருக்குன்னு சொல்றாங்க.
போன நீ போங்க ரெண்டு பேரும், ரெண்டு பேரும் அங்கே போங்க.
எப்படி? ரைட்டா? வேண்டாமா?
யாரும் இல்லையோ?
வேற என்ன ஒருத்தாள்?
என்னைய வச்சு கடைசியா ஏதாவது ஒன்று பண்ணுவீங்க நீங்க. தோக்கிக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
தேர்வர் சுபி.
ஏய் மகேஸ்வரே, மகேஸ்வரே.
மகேஷ், மகேஷ் அவர் aralmahesh தெரியும்ல அவரை?
ஏய் யாரெல்லாம் ஓட்டணும் மகேஷ்?
அடுத்த சுற்று.
ஏய் ஓட்டே.
நானா?
ஆமா நீதான் வேஸ்ட் ஒன்றும் கலராய். ஏய் போனை ஒரு பைக் ஓட்டு.
இறுதி சுற்று.
இறுதி சுற்று இப்போது அண்ணனும் தம்பியும் மகேஷ் ராஜா சுகன் பவன்.
யார் ஜெயிக்கான்னு பார்த்துருவோம்.
ஏய் பின்னாடி போடை. ஆ பின்னாடி வா.
அப்படியே திருப்பிட்டு வந்துடுறேன். என்ன இருக்கு
எல்லாம் வேட்டியெல்லாம் சப்புடு கட்டியாங்கப்பா. வேட்டி விரும்புகிற விடாய்.
ஆமா.
ஆட்கள்லாம் நிறைய இருக்கு.
அடுத்தபடியாக கரும்பு சாப்பிடும் போட்டி.
நான்காவது சுற்று சுகன் பாலன் மகேஷ் ராஜா.
aralmahesh.
அவர் பழைய பிளேபாய் சுகன் பாலன் அம்மன் கோயில ஏகப்பட்ட ரகசியத்தையெல்லாம் வெளியே வந்து ஒன்
கொஞ்சம் தள்ளி போங்க.
ஆள் ஆள். நான்காவது சுற்று Mahesh Raja Sugan Balan. 1 2 3. பையன் பையன் மெதுவா நாயசனை ஸ்லோ ரைஸ் வேகமா வரக்கூடாது.
மெதுவா மெதுவா.
மெதுவா சுகந்தனுக்கு மெதுவா ஓடி பழக்கம் உண்டு.
ஆ ஓகே.
அந்த பிளேயர் அவுட்டு, ராஜஸ்தான் அவுட்டு.
இறுதி சுற்றில் சுகந்த பாலன் வெற்றி பெற்றுள்ளார்.
சுகன் பாலன் வெற்றி. அடுத்ததாவது
செமிஃபைனல். முதல் செமிஃபைனல் சுஜி பாரத் கார்த்தி.
இவரை போட்டு திருக்குனா நேராக படி அடிப்பம்பள தான் நிற்கணும். ஃபஸ்ட்டு அவனே என்ன இருக்கணும்,
ஆனா அந்த சுத்தி ஆமா இங்க விழா விழா போட்டுருக்காங்க. விழாக்குள்ள சேர்க்கல போயிட்டு இல்ல இதுல Bike slow race வச்சுட்டு இருக்கோம்.
தேவையில்லாத விழா பண்ணி விழா நடத்திட்டு இருக்கோம்.
ஆமா, பைக்ல நடந்துட்டு இருக்கு.
பைக்கு பைக்கு
அப்படியே அந்த தெருவுல எப்படி போறது?
அண்ணா வீரர் வீரர் போறாரு பாருங்க. பயங்கர சிறையா இருக்கு. வடை இழுக்கணும் மேல எங்க எடுத்துட்டு போறோம்?
சுஜி பாரத் கார்த்தி ரெடியாவுங்க.
குண்டு வடம்லாம் எடுத்துட்டு போறோம். லைவ் போயிட்டு அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம என்னத்தையும் பேசிட்டு கிடக்கோம்.
உங்க பொங்கலோட காலனி ஆமா தெரியாதா?
ஆமா
நேத்து நான் வரும்போது முதல்
எங்க ஆலடி நகர்ல பொங்கல் விழா நடக்கும் இல்லையா?
சுஜி பாரத் வா வா, நேராயிட்டு.
ரெடியா?
இல்லை இல்லை, ஒரு ஆள் முன்னாடி போயிருங்களேன், நான் ஒருத்தன்.
என்னப்பா வண்டி ஸ்டார்ட் ஆகலையா? ரெடியா? 1 2 3.
2 2 2 2.
அப்படிதான் வாங்க வாங்க. எல்லாரும் கைகளை தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். அப்படிதான் அப்படிதான் கார்த்தி ஆள் தள்ளிக்காங்க. முதல் செமிஃபைனல் சுற்றில் கார்த்திக் வெற்றி பெற்றுள்ளார்.
தலைவர் 3 நிலையில மிஸ் ஆயிட்டான். தலைவர் 3 நிலையில விட்டான். 6 மணி
கார்த்திக் யாரு ஜெயிப்பாங்கன்னு தெரியல, ரொம்ப டஃபா போயிட்டு இருக்கு,
மெக்கானிக்கா போயிட்டு இருக்கு.
கைகளை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
கையில வந்து வீட்டுல இருந்து பார்த்துட்டு வந்தாங்க. மாப்பிள்ள வேண்டிட்டு இருக்கிறாங்க, கரும்பு சாப்பிட்டு இருக்கிறியா? நாதன் அவுட். வெற்றி பெற்றவர் சுகன் பாலன்.
இந்த சுற்றின் வெற்றியாளர் சுகன் பாலன்.
சுகன் இறுதி சுற்று.
ஃபைனல் சுற்று கார்த்திக் நரேஷ் பாலன்.
மறுபடியும் வந்து அவன் 200ல தான் போவார். இறுதி போட்டி சுகபாலன் கார்த்திக் நரேஷ் வெற்றி யாருக்கு?
வாங்க வாங்க, லைன்ல வந்து நில்லுங்க.
மாடு புடி மாடு.
ரெடியா? 1 2 3. ஐயா ஸ்லோவா பிரைஸ்.
அடிச்சு எடுத்து நிற்கிறேன்.
நரேஷ் ஸ்பீட் ரேஸ் முன்னாடியே இருக்கான்.
வண்டி இன்ஜின் தான் வரும்.
வாங்க வாங்க எல்லாரும் கை தட்டுங்க, கை தட்டுங்க.
ஆமா, யாருன்னு பார்த்துருவோம். நீங்க வாங்க வாங்க.
கார்த்தியா சுகன் பாலனா?
ஆமா, வாங்கலாம் போகக்கூடாது, கிரவுண்டுக்குள்ள போகக்கூடாது.
மிகவும் விறுவிறுப்பான இறுதி ஆட்டத்தில் கார்த்திக் நரேஷ் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்.
நூலிடையில் வெற்றி தவறுவிட்டார்
நடந்து முடிந்த பைக்கிள் ஸ்லோ ரேஸ் முதல் பரிசு கார்த்திக், இரண்டாவது பரிசு சுகன் பாலன்.
கார்த்திக் நரேஷ், சுகன் பாலன்.
மதியம் சரியாக 3 மணி அளவில் மாபெரும் இளவட்டக்கல் தூக்கும் போட்டி நடைபெற இருப்பதால் அதில் சேர விரும்பும் நபர்கள் அம்மன் கோயில் மைதானத்திற்கு சரியாக 3 மணி அளவில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.